திருச்சி அருகே குளத்தை தூர்வாரி மேம்படுத்துவதாக கூறி கிராவல் மண் திருட்டு நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் நேரடிகள் செய்தியாளர் தீபன். தீபன், தூர்வாரும் பணி என்று கூறி நடைபெறும் இந்த கிராவல் மண் திருட்டு குறித்து சொல்லுங்க.
வணக்கம் விக்னேஷ். அவர் தமிழ்நாட்டில் பொதுவாக மணல் திருட்டு, மணல் கொள்ளைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் தாம் நாம் இருப்பது திருச்சி மாவட்டம் காணிக்கைநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய நல்லேரி பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த ஏரியை தூர்வார வேண்டும், கரைகளை பல பலப்படுத்த வேண்டும், அதற்காக முறை முறைப்படி அரசு அனுமதி பெற்று இந்த அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக அதிகாரி தரப்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த பகுதியிலிருந்து பட்ட பகலில் கிராவல் மண் அந்த நல் நல்லேரி பகுதியிலிருந்து திருடுவதாக நமக்கு தொலைபேசி மூலியமாக தகவல் கிடைத்தது. அதன்படி நேரடியாக சம்பவ இடத்திற்கு கள ஆய்வுக்காக நம்ம Tamil janam தொலைக்காட்சி சார்பாக இங்கு நம்ம வந்து பார்த்தபோது இந்த நல்லேரி பகுதியில் பட்ட பகலில் கிராவல் மண் திருடுவது என்பது ஒரு உண்மையான தகவல் என்பது உறுதி செய்யப்பட்டது. ஏற்கனவே நாம் வருவதற்கு முன்பாக இந்த நல்லேரி பகுதியில் பத்து அடிக்கு மேல் அந்த கிராவல் மண் திருட்டு வந்து நடைபெற்றுள்ளது. கடந்த ஒரு மாத காலமாக இரவு பகலாக இந்த மணல் திருட்டு நடைபெற்று வருவதாக இப்பகுதி கிராம மக்களே குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த பார்த்தீங்கன்னா அந்த காட்சி நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் அவர் காமிப்பார். இந்த நல்லேரி பகுதி என்பது கரைகளை பலப்படுத்தவும் தூர்வாரி மக்களுக்கு பயனுள்ள நீர் தேக்கும் இடமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அதிகாரிகள் கூறியதாக ஒரு தகவல் வெளியாகினாலும், ஆனால் இங்கு அந்த அனுமதி இல்லாமல் கிராவல் மண் திருடுவது நம்மால் நேரடியாக பார்க்க முடியும். இரண்டு ஜேசிபிகள், பத்துக்கும் மேற்பட்ட லாரிகள் இந்த பகுதியிலிருந்து காலை மற்றும் இரவு நேரங்களில் இங்கிருந்து கிராவல் மண் வந்து கொள்ளை வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது குறித்து பலமுறை இந்த கிராம பகுதி மக்கள் வட்டாட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரி அலுவலர்களிடம் தொடர்ந்து புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த மணல் கொள்ளை என்பது பட்டப்பகலில் நடப்பதால் இப்ப தற்போது இந்த பகுதியில் வெறும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை காணப்பட்டு வருகிறது. மக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய இதுபோல் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து அரசுக்கே தெரியாமல் சில தனியார் நபர்கள் இந்த பகுதியில் மணல் கொள்ளையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து நாம் Tamil janam தொலைக்காட்சி மூலியமாக லால்குடி தாசில்தார், அதாவது வட்டாட்சியரிடம் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு நாம் கேட்டபோது, நல்லேரி பகுதியில் மணல் அள்ளுவதற்கு அனுமதி நாங்கள் வழங்கவில்லை, இது எங்களுக்கு தெரியாமல் நடக்கிறது என அந்த வட்டாட்சியர் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் தொடர்ந்து ஒரு மாத காலமாக இந்த பகுதியில் கூடிய கிராம மக்கள் தொடர்ந்து வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அலுவலரிடம் புகார் தெரிவித்தும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அரசு அதிகாரிகள் மக்களுக்காக செயல்படுகிறார்களா இல்லை அரசியல்வாதிகளுக்காக செயல்படுகிறார்கள் என்பது ஒரு கேள்வியை தற்போது இந்த கிராம மக்கள் வந்து எழுப்பியுள்ளார்கள். குறிப்பாக இது குறித்து பலமுறை புகார் தெரிவித்தும் காவல்துறை தரப்பில் இதுவரை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் அளவில் தான் காவல் நிலையம் இருக்கின்றன.
அதேபோல் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் அலுவலகம் இருக்கிறது. ஆனால் இதுவரை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பட்டப்பகலில் திருச்சி மாவட்டத்தில், அதுவும் காணக்கிளநல்லூர் பகுதியில் இந்த ஏரியில் அந்த கிராவல் மண் கொள்ளை என்பது பெரும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக தமிழ்நாட்டில் பல இடங்களில் மணல் கொள்ளை நடைபெற்று வருகிறது புகார் எழுந்த நிலையில் தற்போது திருச்சி மாவட்டத்தில் இந்த பகுதியில் மட்டுமில்ல, பல்வேறு பகுதிகளில் அனுமதி இல்லாமல் மணல் திருட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது மாவட்ட ஆட்சியர் பார்வைக்கு பலமுறை புகார் தெரிவித்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை என சமூக ஆர்வ தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. நாம் இந்த பகுதியை வந்து நேரடியாக நம்ம ஒளிப்பதிவாளர் அந்த காட்சியை பதிவு செய்யும் போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் இந்த காட்சியை பதிவு செய்யக்கூடாது ஏன்னா அவர்கள் வந்து தொலைபேசி மூலமாக யாரோ உங்களோட தொடர்பு கொண்டு பேச வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அதையும் மீறி நம்ம இந்த தற்போது மணல் கொள்ளை நடைபெற்று வரும் இடத்திலிருந்து நேரடி காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் வந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் இதுக்கு உடந்தையாக இருந்தார்களா? அவ்வாறு உடந்தையாக இருந்தால் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் திருச்சி மாவட்டம் இது போன்ற பட்டப்பகலில் மணல் கொள்ளை, அதுவும் கிராவல் மண மணல் கொள்ளை என்பது பெரும் அதிர்ச்சியையும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி தீபன்.